Welcome to our channel. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து எங்களுக்கு இதுதான். இப்போ தான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சுடுது பயங்கரமாக. இதெல்லாம் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி வேக வச்சு கொடுக்கலாம். நாங்கள் வந்து சாப்பிட்றதுனால இப்படி இது பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து நல்லா இதை ஸ்மாஷ் பண்ணி சர்க்கரை போட்டு ஏலக்காயெல்லாம் போட்டு தேங்காய் துருவல் போட்டு நல்லா உருண்டை மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா அழகாக சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் எங்களுக்கு அப்படி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து இப்படியே சாப்பிட்டுறோம். எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இப்படியே பிடிக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து சில பேர் வந்து பொரியல்லாம் கூட பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணியும் சாப்பிடலாம். இந்த இது வந்து இந்த வீடியோ முக்கியமாக வந்து இந்த இயற்கையான விளையிற பொருளை நம்ம வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.